யூனியன் வங்கியின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பணியாளர் நல சங்கத்தின் புதுப்பிக்கப்பட்ட அலுவலகத்தின் திறப்பு விழா சென்னை பிராட்வேயில் உள்ள சென்னை மண்டல யூனியன் வங்கியின் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. யூனியன் வங்கியின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பணியாளர் நல சங்கத்தின் தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் யூனியன் வங்கியின் சென்னை மண்டல தலைவரும் பொது மேலாளருமான சத்தியபான் பெஹரா அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் வங்கியின் மூத்த உயர் அதிகாரிகள் மற்றும் பல்வேறு நல சங்கங்களின் நிர்வாகிகள், அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் IOP Rajasekaran, IGF Anbukumar, Baroda வங்கி பிரிட்டோ, ஆரோக்கியராஜ் மற்றும் தோழர்கள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் தலைவர் கருணாநிதி கூறுகையில், இந்த சங்கத்தை பொறுத்தவரையில் 1994ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சங்கம் இன்றைக்கு 31ஆம் ஆண்டில் தனது சமூக நீதி பணியை தொய்வின்றி செய்து கொண்டிருக்கிறது எனவும், கடந்த 2005-ல் யூனியன் வங்கியின் மத்திய நிர்வாகம் இந்த சங்கத்திற்கான ஒரு அலுவலகத்தை சென்னை பிராட்வே முதல் தளத்தில் தந்தார்கள். அப்போது அந்த அலுவலகத்தினை வங்கியின் அன்றைய பொது மேலாளராக இருந்த விஸ்வநாதன் அவர்கள் தொடங்கி வைத்ததாகவும், தங்களின் சங்கத்தின் 13வது மாநாடு வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி தந்தை பெரியார் பிறந்த ஈரோட்டில் நடைபெற உள்ளதாக கூறிய அவர், தற்போது புதுப்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், நலசங்கத்தின் பணிகளுக்கு மென்மேலும் ஊக்கம் தருவதாகவும் உத்வேகம் அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பணியாளர் நல சங்கத்தின் புதுப்பிக்கப்பட்ட அலுவலகத்தினை இன்றைக்கு யூனியன் வங்கியினுடைய சென்னை மண்டல தலைவரும் பொது மேலாளருமான மரியாதைக்குரிய திரு சத்யபான் பெஹரா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த சங்கத்தை பொறுத்தவரையில் 1994ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட சங்கம் இன்றைக்கு 31ஆம் ஆண்டிலே தனது சமூக நீதி பணியை செய்து கொண்டிருக்கின்றது. 2005 யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா மத்திய நிர்வாகம் இந்த சங்கத்திற்கான ஒரு அலுவலகத்தினை இதே சென்னை பிராட்வே முதல் தளத்திலே அவர்கள் தந்தார்கள். அப்பொழுது அந்த அலுவலகத்தினை வங்கியினுடைய பொது மேலாளராக இருந்த திரு விஸ்வநாதன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் வங்கியினுடைய மூத்த உயர் அதிகாரிகள் மற்றும் நலசங்கத்தினுடைய நிர்வாகிகள், தோழர்கள், அதேபோல் அகில இந்திய பிற்படுத்தப்பட்ட கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய சங்கங்களை சார்ந்த தலைவர்கள், ஐஓபியை சார்ந்த திரு ராஜசேகரன் அவர்கள், அதேபோல் ஐசிஎஃப்பை சார்ந்த திரு அன்புகுமார் அவர்கள், பேங்க் ஆஃப் பரோடா நலச்சங்கத்தை சார்ந்த திரு பிரிட்டோ அவர்கள், ஆரோக்கியராஜ் அவர்கள் போன்றோரெல்லாம் இந்த துவக்க விழாவிலே கலந்து கொண்டு இந்த சங்கத்தின் பணியினை பாராட்டி வாழ்த்துக்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சங்கத்தின் மாநாடு 13வது மாநாடாக வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி தந்தை பெரியார் பிறந்த ஈரோட்டிலே நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதுப்பிக்கப்பட்ட அலுவலகம் நலசங்கத்தின் பணிக்கு மென்மேலும் ஊக்கம் தருவதற்காகவும் உத்வேகம் அளிப்பதற்காகவும் நிச்சயமாக பணியாற்றும் என்கின்ற மகிழ்ச்சியோட செய்தியினை இந்த நேரத்தில் நம் தோழர்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.